வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். இப்போது இந்த முறையிலேருந்து நான் சொல்லும்போது இரண்டு பகுதிகளாக சொல்கிறேன். அதாவது முதல்ல 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பகுதி. இது ஒரே எபிசோடில் தான் சொல்கிறேன். இதில் எதுக்காக அப்படி பிரித்து சொல்கிறேன்னா, சில முக்கிய நிகழ்வுகள் பார்த்தோம்னா, சூரியன் எப்போவுமே 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ உங்களுக்கு அடுத்த ராசிக்கு மாறுவார். அப்போ மாதம் மாறுகிறது, தமிழ் மாதம் மாறுகிறது. அப்போ பலன்கள் நிறையா வித்தியாசப்படுறது. அப்போ நான் இந்த பலன்களை ஒரே மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு அது புரியாது. அதனால தான் நான் முதல்ல கொஞ்சம் விளக்கமாக தெரியணுங்கிறதுக்காக தான் 1 முதல் 15 வரை முதல் பார்ட்டும், 15லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பார்ட்டுமா நீங்கள் நினச்சிக்கலாம். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் 15 தேதி எப்படி இருக்குது, அப்புறம் இரண்டாம் பகுதி எப்படி இருக்குன்னு இரண்டு பகுதிகளாக சொல்கிறேன். உங்களுடைய ராசிநாதனானவர் சுக்கிரன். உங்களுக்கு அடுத்தபடி ரொம்ப நன்மைகளை செய்யக்கூடிய ரெண்டு கிரகங்கள் என்னன்னா, முதல்ல சனியை சொல்லணும், அதற்கு அடுத்தபடி புதன். இப்போ பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் 11ஆம் வீட்டில் இருக்காங்க. 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலுமே நன்மைன்னு பேர். அதில் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க போயிட்டு 11ஆம் வீட்டில் உட்காந்தா சகல நன்மைகளையும் தரக்கூடிய மாதம். அது ஃபார்மாக நீங்கள் நம்பலாம். நல்ல ஆதரவு, பெரியவர்கள்ட்டேருந்து நல்ல ஆதரவு, நண்பர்கள்ட்டேருந்து நல்ல உதவிகள், எடுத்தக்கூடிய ஒரு காரியங்கள்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றம், வெற்றி இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் 5ஆம் இடத்தில் சனி, புகழ், பெருமை இதெல்லாம் சேர்த்து தரக்கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. ஏன்னா சனி உங்களுக்கு சனியை போல சிறப்பானவர் யாருமே இல்லை உங்கள் ராசிக்கு. 12 ராசிலே உங்களுக்கு தான் சனி அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடியவர். 6ஆம் இடத்தில் ராகு, அதுவும் சிறப்பான நன்மைகள் உண்டு, வெற்றிகள் ஏற்படும், தடைகளை கடந்து போக முடியும். ஸோ எல்லா ஆங்கிள்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. 8ஆம் வீட்டில் குருவும் செவ்வாயும் இருக்காங்க. அப்போது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தனவரவு சீராக இருக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டுக்குடைய செவ்வாய் 2ஆம் வீட்டை பார்த்தார், 8ஆம் வீட்டுக்குடைய குருவும் 2ஆம் வீட்டை பார்த்தார். அப்போது தனஸ்தானம் வலுப்படுகிறது. அப்போ ஃபைனான்ஸ் ஃப்ளோன்றது கரெக்டாக இருக்கும், அதில் பிரச்சனைகள்லாம் வராது. அதே நேரத்தில் குரு பார்க்கக்கூடிய இன்னொரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீடு. 4 என்பது வாகனங்கள் போன்ற விஷயங்களில், அப்புறம் வீடு, வாகனம், உங்கள் வசதிகள் இதெல்லாம் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்புகளை பற்றி பேசுகிறது. சூரியன் 10ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் மேம்பாடுகள், உயர்வுகள்.
ஏன்னா 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு 10ல் ஸ்தான பலம்னு பேர். அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், வெளிநாட்டு பயணங்கள், பண்ணக்கூடிய வேலையில் நல்ல சிறப்புகள், இதையெல்லாம் சொல்கிறது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன். 11ஆம் இடம் ரொம்ப சிறப்பு. 12இல் கேது. நல்ல விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க, நல்ல விஷயங்களை செய்வீங்க, ரொம்ப ஒரு தர்ம சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த முதல் பகுதியை எடுத்து பார்த்தா ரொம்ப மோசமாகவோ இல்லை ஃபால்ட்டியாவோ எதுவும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், 6ஆம் இடத்துல கேது இருக்கும்போது, ராகு இருக்கும்போது ஹெல்த்து சம்மந்தமாக கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. அதே போல் சனியுடைய பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போ திருமண தாமதங்கள், சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சில பிணக்குகள்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்படுங்கள். தனவரவு சிறப்பு. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தனவரவு இருக்கும். அதுதான் கூடுதல் சிறப்பு. இது முதல் பகுதியாக வருகிறது. இரண்டாம் பகுதிக்கு வருகிறார். அதாவது இது 17ஆம், அதாவது 15 தேதி ஆகஸ்டுக்கு அப்புறம். அப்போ 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் வீட்டுக்குள் வரார். அப்போ இன்னும் சிறப்பு இல்லையா அது? ஆவணி தொடங்கும்போது எல்லா காரியமும் வெற்றி தான், தொட்ட காரியமெல்லாம் வெற்றின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. ஒரே விஷயம் என்னென்னா, சனி பார்த்துட்டு இருக்கிறனால கொஞ்சம் இன்றைக்கி நடக்க வேண்டியது நாளைக்கு நடக்கும், அவ்வளோதான். ஆனால் வெற்றி நிச்சயம். 23ஆம் தேதி 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் கடகராசிக்குள்ளும் சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ளும் வருகிறார். 12ல் சுக்கிரன் வந்தால் செல்வ செழிப்பு, அதாவது செல்வ செழிப்புங்கிறத விட அனுபவங்கள், அது நல்ல ஒரு ஸ்தானம். 12ல் சுக்கிரன் இருந்தான்னா நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்மையை பற்றி பேசுகிறது. அதாவது லக்ஸூரியஸ் வே ஆஃப் லிவிங்பாங்க. அது 12ல் சுக்கிரன் வந்தால் இருக்கும். புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 9 கூடியவர் 10ல் இருந்தால் செயல்திறன் பளிச்சிடும், ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக அமையும். 5ல் இருக்கிற சனி உங்கள் புகழையும் பெருமையும் உயர்த்துவார். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நெகட்டிவாக ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு சொல்லலாம். 3க்கும் 6க்கும் உடைய குரு 8ல் இருக்காருன்னு. ஆனால் ஒரு குரு உங்களுக்கு பெரிய உயர்வை தரக்கூடியவர் அல்ல. அவர் 8ல் இருக்கிறதால தப்பே இல்லை. அதே நேரத்தில் குரு பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பாருங்கள். சுக்கிரனை பார்க்குறார். 12ஆம் வீட்டில் சுக்கிரன் வர்றார் இந்த மாத கடைசியில், அதை பார்க்குறார் 4th வீக்கில். அப்புறம் 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குறார். 4ஆம் இடத்தை முக்கியமாக பார்த்தார். சௌரியங்கள் கூடும், வசதிகள் பெருகும்.
எல்லா நன்மைகளும் ஏற்படும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். திருமணம் என்பது 9ஆம் இடத்துல குரு வரும்போது சுபகாரியங்கள்லாம் நடக்கும். அது அடுத்த மே மாதம், மேபி ஒரு மாதம் முன்ன பின்ன வச்சுக்கலாம், 2025 ஏப்ரல் வச்சுக்கலாம். அதனால் இந்த மொத்த விஷயங்களை பார்க்கும்போது பெரிய அளவுக்கு நெகட்டிவில் எதுவுமே இல்லை. அதனால் தைரியத்தோடு உங்கள் பாதையில் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் ஏற்படும். சிறப்பான ஒரு காலம்தான் என்னை பொறுத்த வரைக்கும் இதை சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்குது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.